தாம்பரம் அருகே பட்டப்பகலில் வீடு நுழைந்து கொள்ளையடித்த வழக்கில் பழைய குற்றவாளிகள் இருவரை கைது செய்த போலீசார் 5 சவரன் நகையை பறிமுதல் செய்து அவர்களை சிறையில் அடைத்தனர். சென்னை மேற்கு தாம்பரம் அடுத்த ரங்கநாதபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் 60 வயதான சேகர். இவர் வீட்டின் முதல் மாடியில் தனது மனைவி வேளாங்கண்ணி மற்றும் மூத்த மகன் வினோத்குமார் என்பவருடன் வசித்து வந்த நிலையில் கீழ்த்தளத்தில் இளைய மகன் சதீஷ்குமார், அவரது மனைவி ராதா ஆகியோர் வசித்து வருகின்றனர். சென்ற மாதம் தலப்பொங்கலுக்கு கீழ்த்தளத்தில் உள்ள தனது மகன் சொந்த ஊருக்கு சென்றிருந்த நிலையில் சேகர் காலையில் கீழே உள்ள வீட்டை சுத்தம் செய்துவிட்டு சென்றவர் மீண்டும் வந்து பார்த்தபோது கதவு திறந்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவில் வைக்கப்பட்டிருந்த 6 சவரன் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து தாம்பரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். சம்பவம் குறித்து சிசிடிவி காட்சிகளை கொண்டு கொள்ளையர்களை தேடி வந்த போலீசார் பல குற்ற வழக்கில் ஈடுபட்ட காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த குட்டி என்கின்ற மணிமாறன், நெசப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த ஜெகநாதன் பிரவீன் என தெரியவந்தது. மேலும் ஏற்கனவே ஸ்ரீ காளஹஸ்தி டவுன் பகுதியில் வழக்கு ஒன்றில் இருவரும் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதும் தெரியவந்துள்ளது. தொடர்ந்து அவர்களை காவலில் எடுத்து விசாரித்த போலீசார் அவர்களிடமிருந்து 5 சவரன் தங்க நகைகளை பறிமுதல் செய்து மீண்டும் சிறையில் அடைத்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.